Oru poiyavathu sol கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். பூக்களில் உன்னால் சத்தம், அட மௌனத்தில் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம், இதை தாங்குமா என் நெஞ்சம். பெண்மையும் மென்மையும் பக்கம் பக்கம்தான், ரொம்ப பக்கம் பக்கம்தான், பார்த்தால் ரெண்டும் வேறுதான். பாலுக்கும் கல்லுக்கும் வண்ணம் ஒன்றுதான், பார்க்கும் கண்கள் ஒன்றுதான், உண்டால் ரெண்டும் வேறுதான். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். இரவினை திரட்டி இரவினை திரட்டி கண்மணி கூழல் செய்தானோ, கண்மணி கூழல் செய்தானோ, நீலவின் ஒளி எடுத்து கண்கள் செய்தானோ. விண்மீன் விண்மீன் கொண்டு விரலில் நகம் சமைத்து மின்னலின் கீற்றில் கொண்டு கைரேகை செய்தானோ. வாடை காற்று பட்டு வயதுக்கு வந்த பூக்கள் கொண்டும் தங்கம் தங்கம் பூசி தோள் செய்தானோ. ஆனால் பெண்ணே உள்ளம் கல்லில் செய்து வைத்தானோ. காதல் கண்ணே உள்ளம் கல்லில் செய்து வைத்தானோ. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். நிலவினை எனக்கு அருகில் காட்டியது நீதானோ, அருகில் காட்டியது நீதானோ, மலரின் முகவரிகள் சொன்னதும் நீதானோ. காற்று பூமி வானம் காதல் பேசும் மேகம் அறிமுகம் செய்தது யார் யார், என் அன்பே நீதானே. கங்கை கங்கை ஆற்றை கவிதைகள் கொண்டு தரும் காவிரி ஊற்றில் கண்ணின் கையில் தந்தவள் நீதானோ. ஆனால் உயிரே, நெஞ்சை மட்டும் மூடி வைத்தாயோ. கானல் நீரே, நெஞ்சை மட்டும் மூடி வைத்தாயோ. Oru poiyavathu sol கண்ணே, உன் காதல் நான் தான் என்று, அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். அந்த ஒரு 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 சொல்லில், அந்த ஒரு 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 சொல்லில் நான் உயிர் வாழ்வேன், உயிர் வாழ்வேன். அந்த ஒரு சொல், அந்த ஒரு சொல், அந்த ஒரு சொல், அந்த ஒரு சொல், சொல்லில் அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன், உயிர் வாழ்வேன், உயிர் வாழ்வேன்.